அண்ணா, ஒரு நிமிஷம் கவனிங்கண்ணா. ரோபோ சங்கர் சினிமா நடிகர் குடிச்சு குடிச்சு இறந்துட்டான்னு சொல்லி நியூஸ்ல வாசிக்கிறோம்னா, அரசியல்வாதிகள் ஆறுதல் சொல்றாங்க, சினிமா நடிகர்கள் ஆறுதல் சொல்றாங்க, எவ்வளவோ சொன்னு சொல்லி கேட்கலன்னு சொல்லி சொல்றாங்கண்ணா. உங்களுக்கும் அதான் சொல்றேன், உங்களுடைய குடும்பத்தை கொஞ்சம் கவனிங்க, உங்களுடைய மனைவி பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கவனிங்க. சினிமா நடிகர்களா இருந்தாலும் சரி, படிச்சவங்களா இருந்தாலும் சரி, பணக்காரங்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் சரி, இந்த சாராயம் உங்களை கொல்லும், உங்களை கொல்லும்னா. தலைவரே, வாலிப வயசுல இருக்கிறீங்க தலைவரே, வாழ வேண்டிய வயசு, வாழ வேண்டிய வயசு. தயவு செஞ்சு குடிக்காதீங்க, வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க, வாழ்க்கையை எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு, தயவு செஞ்சு உங்க குடும்பத்தை பாருங்கன்னா. இந்த சாராயம் உங்க உயிரை கொல்லும், கொல்லும். பைபிள்ல தான் சொல்லுது, எங்க பைபிள்ல தான் சொல்லுது, சாராயம் மனுஷனை கொல்லுமாமானா. இயேசுவை நோக்கி பாருங்க, இயேசுவால உங்களுக்கு முழு விடுதலையை அவர் கொடுக்க முடியும். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும்படிக்கு தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தாரு, சிலுவையில ஜீவனை கொடுத்தாரு. மனம் திரும்புங்க, உங்களுடைய குடும்பங்களை பாருங்க, மனைவி பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை எதிர் அமைச்சு கொடுங்க. நான் தயவு செஞ்சு நீங்க காசை ஏமாத்திராதீங்க, காசை கொண்டு வந்து கொடு.